அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மேஷ ராசியில எந்த கிரகமுமே இல்லை, ரிஷப ராசியில எதுவும் இல்லை, மிதுனத்துல எப்பவும் போல குரு பகவான் அதே நிலையில இருக்கார், எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் இருப்பார். அதே மாதிரி புரட்டாசி மாசம்னாவே நமக்கு தெரியும், சூரிய பகவான் ஆனவர் புரட்டாசியில கன்னியில இருப்பார், சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவான் கன்னியிலே தான் இருக்காரு, அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. இந்த புதன் பகவான் மட்டும் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு பின், புரட்டாசி பதினாறு அதாவது பாதி மாசத்துக்கு அப்புறம் துலாத்துக்கு வர்றார். சோ இந்த துலாத்துக்கு வர்றனால, அதாவது சூரியன் வந்து கன்னியில வர்றதுனால என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, அதே மாதிரி இந்த புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கும் போதுலையும், அதே மாதிரி சனியோட பார்வையோட அடுத்து செவ்வாயோட சேருவார். ஏன்னா துலாத்துல செவ்வாய் இருப்பார். அப்படிங்கும்போது அவங்களோட சேரும் போதுல என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான். இது இல்லாம ஆஹ் சனி பகவானானவர் மீனத்திலையும் சிம்மத்துல கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருப்பாங்க. பொதுவா இந்த காலகட்டத்துல எந்த மாதிரி இருக்கும்னா, அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பத்தி ஊடகங்கள் தவறான விஷயங்களை அதிகமா ஒளிபரப்பும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா சூரியன், சனி, புதன் மூணும் சேருது. புதனோட வீட்டுல சூரியன், புதன் உச்சநிலை இழந்து சனியோட பார்வையில இருக்கார். அப்ப அரசாங்கத்தை பத்தின தவறான விஷயங்கள், தவறான செய்திகள் இந்த காலகட்டத்துல அதிகமா வரும். அதே மாதிரி அரசு தலைவர்களாக இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளாக இருப்பவர்கள் யாராவது பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கு, சூரியனால் அஸ்தமிக்கப்படவும் செய்யுது. அப்ப பெரும் தொழிலதிபர்கள், பெரும் தொழிலதிபர்களாக இருக்கவங்க, பெரிய முதலாளிகளை முதல் போட்டு வியாபாரம் பண்றவங்களா இருப்பவங்க, அரசாங்கத்துல பெரிய ஆளா இருக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டு தூதரகம், ஏன்னா இப்ப போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த தூதரகத்தால கூட ஏதாவது பாதிப்படலாம். மொத்தத்துல ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்குமே ஒழிய பாசிட்டிவ் நடக்காது. காரணம் என்னன்னா, சனி நேரடியா புதன் சூரியனை தொடர்பு கொள்றதுனால போக்குவரத்து, தகவல் தொடர்பு, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் தகவலை பரிமாற்றத்தால் ஏற்படக்கூடிய அபாயத்தையும் இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு அரசாங்கத்துக்கு நடுவுல இருக்கிற தகவலை தவறான முறையில பரிமாறுறதுனால ஒரு ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி வர்த்தகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா புதன் சனியோட பார்வையில இருக்காருல்ல, அப்ப வர்த்தகம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. புதன் சனியோட பார்வையில இருக்கும் வர்த்தக பாதிப்பு, அரசாங்க பாதிப்பு, அரசாங்கமே வர்த்தகத்தால் ஏதோ பாதிப்புக்கு உண்டாகப்படுறது. அதே மாதிரி காற்று சம்பந்த, புதன் தான் காற்று, காற்று சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு, மொபைல் கம்யூனிகேஷன்ல இப்ப டவர் பிரேக் ஆகுறது, டவரே கிடைக்காம மொபைல்ஸ் எல்லாம் செயலிழந்து போறது கொஞ்ச நாளைக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது வந்து உலக ரீதியா.
பன்னெண்டு ராசிகளுக்கும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகள் ரீதியா என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம், சனியோட பார்வையில நாலாம் அதிபதி சனியோட பார்வையில இருக்கக்கூடாது. ஸோ இந்த அமைப்பு நாலாம் இடத்துல கேது இருக்கிறதும் நாலாம் அதிபதி சனியோட பார்வையில இருக்கிறதும் தாயாருடைய உடல்நிலையை சீர்குலைய வைக்கும். அதுவும் புரட்டாசி பத்துக்கு மேல. ஏன்னா சூரியனும் சனியும் டிகிரி வைஸா கணக்கு பண்ணும்போது ரொம்ப ஷார்ட் டைம்ல பாத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ புரட்டாசி பத்துக்கு மேல இருபத்தஞ்சு வரைக்கும் ரொம்ப சனியோட பார்வையும் சூரியனோட பார்வையும் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும், ரொம்ப க்ளோஸா இருக்கும் போதுல உடல்நலன் சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏதோ ஒண்ணு உங்களுக்கு உங்க தாயாருக்கு நடக்கும். தாய் வழி சொந்தங்கள்ல யாருக்காரும் உடல்நல பாதிப்பாயிருச்சுன்னே சொல்லுவாங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல போறது ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லாட்டி நீங்க ஒண்ணு ஒண்ணு வண்டியா நீங்க ஹாஸ்பிட்டல் போவீங்க, இல்ல வண்டி உங்களால ஹாஸ்பிட்டல் போகும். ஹாஸ்பிட்டல் போனா என்ன, மெக்கானிக் ஷாப்புக்கு போவோம். ஸோ மெக்கானிக் ஷாப்ல கொண்டு போய் ஒரு அளவுக்கு வண்டி இருக்கு இதுவாங்க. இந்த காலகட்டத்துல பைக்கை யார்ட்டையும் கடன் கொடுக்காதீங்க. பைக்கை கடன் கொடுத்தீங்கன்னா அவங்க கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு பைக்கை நீங்க செலவு பண்ற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு விரயமாகும். இடத்தை வித்து ஆஹ் உங்களோட வாழ்க்கையை ஓட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் ஏற்படுற மாதிரியான அமைப்புகள். அதே மாதிரி கால்நடை வளர்க்குறவங்களா இருந்துச்சுன்னா கால்நடைகள் நோய்வாய்ப்பட்டு இறக்குற சம் சூழ்நிலைகள்லாம் நடக்கும். என்னையா நெகட்டிவாவே சொல்றேன், பாசிட்டிவா அவனுக்கு காரணம் என்ன, சூரியன் சனி நேரடி தொடர்பு. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் தான் நடக்குமே ஒழிய வேற பிளஸ் தான் நடக்காது. அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான விஷயங்கள் ரொம்ப கெடுபிடியா போகும். சுக்கிரன் கேது இணைவு, ராசியாதிபதி சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கார், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி சூரியனோட தொடர்புல இருக்கார். ஸோ ரெண்டு பேருமே நான் தான் ராசா அப்படின்னு சொல்லிக்குவீங்க, நான் தான் அரசன், நான் சொல்றதுதான் கேட்கணும். அதாவது ஈகோயிஸ்டிக் கிளாஸ் இந்த நேரத்துல உங்களுக்கு உருவாகும். ஒருத்தர் நான் தான் பெரியவன், அந்த ஈகோ ப்ராப்ளத்தால ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள ஏற்றத்தாழ்வு மனப்பான்மையால கூட ஒரு சில வீட்டுல பிரச்சனை நடக்கும். மனசு விட்டு பேசுனீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. பேசுங்க, உங்க அப்பாவோடையும் நீங்களும் கொஞ்சம் ஃப்ரீயா பேசுங்க. இல்ல பேசினாதான் சார் பிரச்சனையா வருதுன்னு நீங்க சொல்றீங்களா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பேசவே வேண்டாம். நீங்க பாட்டு கொஞ்ச நாளைக்கு வெளியில செப்பரேட் போயிருங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ற மாதிரி அமைப்பு கூட பண்ணுங்க. ஆனா இந்த காலத்துல நடக்காது. யாரும் பணம் கேட்டா கொடுத்துறாதீங்க. ராசியாதிபதி கேதுவோட இணையும் போதில ஏமாற்றத்தை அதிகமா கொடுக்கும். ஆசைப்படுற விஷயங்களை அமைச்சு கொடுக்குங்கிறத விட ஏமாற்றத்தை அதிகமா கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் வலுத்தவர்கள், சந்திரன் வலுத்தவர்கள். பொதுவாக ரிஷபராசினா சந்திரன் வலுத்தவங்க தான். அப்படிங்கும்போது லக்கணத்தோட தொடர்பு கொண்டவர்கள் தான் உங்களுக்கு சொன்னாங்க. சந்திரன் லக்கணத்தோட தொடர்பு கொண்டவனா இருக்கும் பட்சத்தில் முரண்பாடான உறவுகள் இந்த காலகட்டத்துல வரும். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத எண்ணங்கள், ஆஹ் மனைவி பிரிஞ்சு போற கால, மனைவி பிரிஞ்சு ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி பிரிஞ்சு போயிருப்பாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம இப்படி இருக்கலாமே அப்படி இருக்கலாமேன்னு ஏதாவது ஒரு தப்பான சிந்தனைக்கு போறது.
இது அதிகப்படியான தவறான விஷயங்கள்லாம் நீங்க இந்த காலகட்டத்துல செய்யற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அமைதியா இருங்க. காரணம், சூரியனோட இடத்துல சுக்கிரன் வரும்போது நான் தான் ராஜா, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துடுவீங்க. அது கேதுவோட இணையும் போதுல புத்தி தெளிவா வேலை செய்ய விடாது. ஸோ பார்த்ததெல்லாம் ஆசைப்படுறது, வேகமா போறது, பண்றது, செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா நிதானிச்சு போறது நல்லது. தொழில்துறையில உங்களுக்கு அதிகார பதவி உண்டு. தொழில்துறை சூப்பரா இயங்கும். உங்களுக்கு இருக்கிற வேலைக்காரங்க உங்கள்கிட்ட ஒழுங்கான முறையில நடந்துக்குவாங்க. சூரியன் சனி இந்த இடத்துல போய் தோசை வேலை செய்ய, இந்த இடத்துல வேலை செய்யாது. தொழிலுக்கு அற்புதமான காலகட்டம். ஏன்னா கர்ம ராசி சூரியன் உட்கார்றது கர்ம ராசி, சனி உட்கார்றது மோட்ச ராசி. ஸோ கர்மம் மோட்சமும் சேர்ந்து வேலைக்காரங்க உங்களுக்கு பக்காவா சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுல எல்லாம் ஒரு குறையும் வராது. தொழிலதிபர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். புதுசா தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டா தொடங்கலாம். தொழிலதிபர்களாக இருக்க பட்ச இருப்பவர்கள் இன்னொரு பிரான்ச் நான் ஓபன் பண்ணலாமா, அது வேண்டாம். சுக்கிரன் கேது இணைவு. ஸோ நீங்க சுக்கிரன் ராகுவோட இணைவு பாத்தீங்களா, அந்த காலத்துல ரெண்டு மூணு நாலுன்னு போறது. சுக்கிரன் கேதுவோட இருக்கும்போது இருக்கிற ஒன்றை ஒழுங்கா பார்த்துக்கிட்டா போதுமானது. என்கிட்ட வேலையே இல்லை சார், நான் புதுசா தொடங்கலாமா, தொடங்கலாம். காரணம் என்ன, சுக்கிரன் வந்து சிம்ம வீட்டுல இருக்கு, சனியோட தொடர்புல இருக்குங்கிறனால, சூரியன் வந்து தனியோட சனியோட தொடர்பு இருக்கிறனால ஆளுக்கு வேலை வச்சு வேலை பார்க்குற மாதிரி உள்ள அமைப்பு. மெக்கானிக் ஷாப் கூட நீங்க ஓப்பன் பண்ணலாம். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ஒரே ஒரு விஷயம்தான், மனைவியிடம் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபட்டீங்கன்னா அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. அவங்க இந்த காலகட்டத்துல உங்களை விட்டு பிரியணுங்கிறது தான் அமைப்பு. அது எந்த காரணமா வேணாலும் இருக்கலாம். அஹ் உதாரணத்துக்கு குழந்தை பாக்கிய ஒண்ணும் இல்லை, இப்ப புதுசா ரீசெண்டா கல்யாணமானவர்களா இருக்கும் பட்சத்தில் குழந்தை பிறக்க போகுதுங்கிறனால அவங்க உங்களை விட்டு பிரியலாம். இது பிளஸ். இல்லாட்டி ஸ்டடீஸ் ரிலேட்டடா இப்போ உங்க நிறைய பேர் இந்த காலகட்டத்துல திருமணமானதுக்கு அப்புறம் படிக்கிறாங்க. ஸோ ஸ்டடீஸ் ரிலேட்டடா அவங்க பிரிஞ்சு போற அமைப்பை ஏற்படுத்தலாம். இல்லாட்டி ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் ப்ரொமோஷன் கிடைக்குது, ஆனா இந்த இடத்துல நான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அப்படி இருக்கிறனால பிரிஞ்சு போகலாம். பட் ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால நீங்களும் உங்க மனைவியும் கொஞ்ச காலத்துக்கு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தும். இதுக்கு காரணம் நீங்க தனிமைனா என்னன்னு உணர உணரணும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மொபைல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் காணாம போறது, உடஞ்சு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். தொழில்ல நண்பர்களை நம்ப வேண்டாம். நண்பர்களை யாராவது ஒருத்தர் நான் சப்போர்ட் கொடுக்குறேன் இந்த நேரத்துல புதுசா, இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம்ல புதுசா தொழில் தொடங்குறேன் அப்படின்னு வேண்டாம். அதாவது ஜீரோல இருந்து ஒண்ணுக்கு வரலாம். ஆல்ரெடி ஒன்னா இருக்கிறவங்க ஒன் பிளஸ் ஒன்னா ஆகலாமா அப்படின்னு போகாதீங்க. நண்பர்கள் சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு உங்களை காலை வாரி விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏற்கனவே ஒரு தொழிலை பண்றீங்கன்னா ஒன்ன உருப்படியா பண்ணுங்க. ஜீரோல இருக்கீங்க ஒண்ணுக்கு வர்றதா இருந்தா பண்ணுங்க. ஆனா ஒன்னோட இன்னொன்னு சேர்க்கிறேன் அப்படிங்கிற வேலை போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா அது நஷ்டத்தை கொடுக்குற மாதிரிதான் இருக்குமே இல்லையா, லாபத்தை கொடுக்குற தன்மையில இருக்காது. சரிங்களா? மற்றபடி தாயாரோட உடல்நிலையும் தந்தையாரோட உடல்நிலையும் எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கைகூடி வரும்.
ஆனால் நிபந்தனைக்குட்பட்டு சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. சுக்கிரன் கேது இணைவு, சூரியன் சனி இணைவு, சொந்தக்காரங்களே திருமணத்துக்கு இழுக்கிற மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஸோ பரணி நட்சத்திரமும் நீங்களும் ஒரே மாதிரி தான் இந்த காலகட்டத்துல இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கரெக்ட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. இல்லாட்டி தேவையில்லாத பாதிப்புகளால் உங்களோட திருமண வாழ்க்கையும் முறிந்து போற மாதிரி உள்ள சூழ்நிலைகளும் நடக்கும். சரிங்களா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆஹ் நீங்க எப்பவுமே ஸ்பீடான ஆளு. ஸ்பீடான ஆளுனா எப்படி சொல்றது, ஆஹ் ஒரு இடத்துல ஒரு ஒரே நேரத்து ஒரு இடத்துல ஒரு வேலையை பார்க்க மாட்டீங்க, பல வேலையை பார்க்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அந்த பல வேலையை பார்க்கணுங்கிறனாலே நிறைய விஷயத்த சிந்தனை பண்ணாம இழந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இழந்துறதுன்னா எப்படி சார் அப்படின்னு கேக்குறீங்களா? புத்தி வேலை செய்யாதனால யாரோ ஒருத்தரோட இன்ஃபுளுன்ஸ்னால கிடைக்க வேண்டியதை அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துருவீங்க. இன்ஃபுளுன்ஸ் அவங்க தானே பண்றாங்க, அப்ப அவங்களுக்கு தானே போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள்ட்ட மட்டும் யோசனை கேளுங்க, வேற யார்ட்டையும், இன்க்ளூடிங் ஜோசியர். இப்ப இந்த வீடியோ பாக்குறீங்க, இந்த இது வந்து உங்களுக்கு கரெக்டா சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்க, இல்லாட்டி பார்க்க வேண்டாம். நம்பிக்கையானவர்கள்ட்ட மட்டும் இன்ஃபுளுன்ஸ் கேளுங்க, அவங்க உங்களை யூஸ் பண்ற மாதிரி பாருங்க. வேற யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன்னு சொன்னா அதை கேட்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்பா அம்மா மனைவி இவங்கள்ட்ட மூவ் பண்றது நல்லது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கூட அவங்களுக்கு தேவைன்னா புடிங்கிட்டு ஓடிடுவாங்க. அப்பா அம்மா மட்டும்தான் நம்ம புள்ள பண்ணுச்சு, நம்மளுக்கு பிள்ளைக்கே பண்ணிடணும். இதோட மனைவி திருமணமானவர்களா இருக்கும் பட்சத்தில், திருமணமாகாதவர்களா இருக்கும் பட்சத்தில் நண்பர்கள், நண்பர்கள் சொல்றதை கேட்டு, நண்பர்கள் கூட அவன் கேட்பேன், கேட்கிற மாதிரி உள்ள ஆளா இருக்கும் பட்சத்தில் நீங்க கொடுத்துதான் ஆகணும். ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. யாரோட முடிவுகளுக்கும் நீங்க போகாம சுய முடிவு எடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும் லைஃப். வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது, உங்க பேரு வரும். அதுல எல்லாம் அதாவது வருமானம் கரெக்டா வந்துடும், உங்களோட பேரு நிலைச்சு நிக்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும். பட் ஆனா யாரோ ஒருத்தரோட இன்ஃபுளுயன்ஸ்ல தான் நடக்கும். உங்களோட சுய சிந்தனை வேலை செய்யாம போயிடும், பிளாங்கா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் கேது, கேதுன்னா என்ன? ஞானம், பற்றற்ற தன்மை, இல்லாட்டி எதையுமே யோசிக்காத தன்மை. எதையுமே யோசிக்காத நிலைக்கு போறதே முதல்ல தப்பு. இந்த யோசிக்காத நிலைக்கு போறதுதான் எல்லா பிரச்சனையும் உருவாக்கி தரது. சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பில் கொஞ்சம் கவனம் தேவைதான், ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லாட்டி படிப்பே விட்டுட்டு வந்துருவாங்க பெற்றோர்கள். ரிஷபராசி பெற்றோர்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ப குழந்தைகளை முடிஞ்ச அளவுக்கு படிக்க சொல்லுங்க. நீங்க கம்ப்ரஸ் பண்ணலாம், ப்ரெஷர் பண்ணலாம், அவங்க எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க. சுக்கிரன் கேது இணைவு வர்றதுனால ஆஹ் விபரீத முடிவுகள்லாம் எடுக்க தெரியாது. ஜனனகால ஜாதகம் தப்பா இருந்தா ராகு தசையோ சனி தசையோ நடக்கும் பட்சத்தில் தப்பான தவறான முடிவுகள்லாம் எடுப்பாங்க. ஸோ அந்த தசை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ குழந்தைகளா இருக்கும் பட்சத்தில் சந்திர தசை செவ்வாய் தசை தான் நடக்குமே ஒழிய ராகு தசை சனி தசைக்கெல்லாம் வேலையே இல்லை. ஸோ நீங்க வந்து குழந்தைகளை கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ணி படிக்க வைக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லுங்க. சரிங்களா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வருகிறார். எல்லாத்தையும் ஜெயிப்பீங்க. எதெல்லாம் போட்டியா இருக்கோ அது எல்லாத்துலயும் ஜெயிப்பீங்க. ஒரு விஷயத்துல தோத்துவீங்க. என்ன? தந்தையிடம், காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளிடம். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் சனி சேர்க்கை. ஒண்ணு அப்பா கிட்ட தோக்கணும், இல்லையா லவ் பண்ற ஆள்கிட்ட தோக்கணும். ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க உங்களை இந்த நேரத்துல சுத்தமா வாஷ் அவுட் சுத்தமா ஆக்கிடுவாங்க, எதுவுமே புரிய விடாம ஆக்கிடுவாங்க. இது இந்த ரெண்டு பேர் இல்லாத மத்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஜெயிச்சிருவீங்க. ஒரு ரேஸா இருக்கட்டும் ஜெயிச்சிருவீங்க, ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும் ஜெயிச்சிருவீங்க, படிப்பா இருக்கட்டும் ஜெயிச்சிருவீங்க. வேலை பார்க்குற இடத்துல எனக்கு பேரு கிடைக்குமா அப்படின்னு கேக்குறீங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருவோட பார்வையில செவ்வாய் இருக்காருங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பேரு கிடைக்குங்கிறது தான் இந்த காலகட்டத்துல பெரிய விஷயமே. இன்னும் சொல்ல போனா ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆஹ் ஒரு இடத்துல ஒரு வேலை பார்க்குற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு ஷிஃப்ட் ஆகிற அமைப்பு கிடைக்கும். ஆஹ் கம்பெனியே அப்ராடுக்கு அனுப்புற மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். பட் ஆனா நீங்க போற சூழ்நிலை இருக்காது. கம்பெனி அப்ராடுக்கே அனுப்புற மாதிரி சூ வாய்ப்பே கொடுத்தாலும் நீங்க போற சூழ்நிலை இருக்காது. காரணம் என்ன, சுக்கிரன் கேதுவோட இணைஞ்சனால ஏதோ ஒரு காரணத்தினால நீங்க நிப்பீங்க. அந்த ஏதோ ஒரு காரணம் ஒண்ணு தந்தை கண்ட்ரோல் பண்ணுவார், இல்லாட்டி க லவ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்பு அற்புதமா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு மூவ் பண்ணுங்க. இந்த நிறைய பேருக்கு ஜனனகால ஜாதகத்துல ராசிக்கு ஏழுல ராகு இருக்கு, ராசிக்கு ஏழுல கேது இருக்கு, இந்த சர்ப்ப தோஷம் இருக்கு அப்படின்லாம் சொல்லி மிரட்டுவாங்க பாத்தீங்களா? அந்த அமைப்புல உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல தான் பொண்ணே அமையும். ஏன்னா சுக்கிரன் கேது இணையும் போதுதான் இந்த மாதிரி பொண்ணு அமையிறது, இந்த மாதிரி ஜாதகத்துக்கெல்லாம் திருமண அமைப்பு கைகூடி வர்றது. ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க திருமண அமைப்பை மூவ் பண்ணீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாம நல்லபடியா நடக்கும். சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல. உம் ஏதோ ஒரு விஷயம் அதுல மட்டும் லாக் ஆயிருவீங்க, அதை நீங்க பாத்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.